Witness Tamil நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த படத்தினுடைய ரிவ்யூ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்டர் ஹரி அவர்களுடைய 17வது படமா ரிலீஸ் ஆகிற ரத்னம் படத்தினுடைய ரிவ்யூ தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். ஓகே, இப்போ வந்து படத்தினுடைய ஒன்லைன ஸ்டோரி என்ன அப்படின்றத இப்போ வந்து பார்த்துடலாம். படத்தினுடைய கதாநாயகனா இருக்கிற வந்து விஷால் இருக்காரு. ஸோ அவர் வந்து சிறு வயதிலே வந்து தன்னுடைய அம்மா வந்து இழந்துறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனிட்ட வந்து தஞ்சம் அடைஞ்சு அங்கேயே தான் வளர்றாரு. ஸோ வளர்ந்து பெரிய ஆளாகும்போது வந்து அவர் வந்து ஒரு பெரிய டான் அப்படி அந்த ரேஞ்சுக்கு வந்து பெரிய ஏரியாவில் வில்லனிசம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு பெரிய லெவலில் இருக்காரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனிக்கு லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் எல்லாமே வந்து விஷால் தான் அப்படின்ற அளவுக்கு வந்து அங்கே இருக்காரு. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரியா பவானி சங்கர் வந்து நீட் எக்ஸாம்ல தான் வராங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது. ஸோ அந்த பிரச்சனையில வந்து விஷால் வந்து தலையிட்டு வந்து அதை நிப்பாட்டுறாரு. ஸோ எதனால வந்து பிரியா பவானி சங்கருக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுது, ஏன் அதை போய் விஷால் வந்து தடுக்கிறாரு, அதுக்கு பின்னாடி இருக்க அந்த பேக் ஸ்டோரி, அந்த கதைகள்லாம் என்ன அப்படின்றதுதான் இந்த படத்தினுடைய முழு கதையே. இப்போ இந்த படத்தினுடைய பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்றத பார்த்தலாம். படத்தினுடைய மிகப்பெரிய பாசிட்டிவா இருந்தது திலீப் சுப்ராயன் அவர்களுடைய சண்டை காட்சிகள் தான். சண்டை காட்சியில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் தரத்துக்கு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து சவுண்ட் டிசைனிங்கும் சரி, அந்த சண்டை காட்சியோட எஃபெக்ட்டும் சரி, அந்த அளவுக்கு வந்து எந்தவித டூப்புமே இல்லாமல் சிங்கிள் ஹேண்டா வந்து விஷால் வந்து பண்ணி முடிச்சிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 நிமிஷத்துக்கு வந்து கண்டினியூவா வந்து சிங்கிள் ஷாட்ல வந்து ஒரு ஃபைட் சீன் இருக்கு. ஸோ அது வந்து பக்காவா இருக்கும். தேட்டரில் போய் இந்த ஃபைட் சீன்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அருமையாக வந்து பண்ணியிருந்தாங்க. விஷாலும் சரி, திலீப் சுப்ராயனும் சரி, அருமையா அந்த சண்டை காட்சிக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை வந்து பக்காவா வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துல வந்து ஒரு அம்மா சென்டிமெண்ட் ஒன்று கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ ஹரி படம் அப்படின்னு பார்த்தாலே ஒன்றும் சண்டை காட்சிகள் இருக்கும், இல்லைன்னா சென்டிமெண்ட் சீன் இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு அம்மா சென்டிமெண்ட் வந்து நல்லபடியாக வந்து அந்த படத்தில் வந்து கிளிக் ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரியா பவானி சங்கர், ஸோ அவங்களுடைய ஆக்டிங் வந்து சொல்லி ஆகணும். இதுக்கு முன்னாடி பண்ண படங்களை விட இந்த படத்தில் வந்து அருமையான ஒரு ஆக்டிங் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அவங்களுடைய எமோஷனலான அந்த சீன்ஸும் சரி, அந்த லவ் சீன்ஸும் சரி, அவங்களுடைய முக பாவனைகள் அந்த மாற்றக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவுமே வந்து அருமையாக இருந்துச்சு. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரியா பவானி சங்கர் கொடுக்கப்பட்ட அந்த டைலாக்ஸ் எல்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் படம் பார்த்துருக்கும்போது அவங்க சொன்ன ஒரு டைலாக்லாம் எந்திரிச்சு நின்னெல்லாம் வந்து கை தட்டினாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து டைலாக் ரைட்டிங்கும் அந்த படத்தில் வந்து அருமையாக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் படத்தினுடைய அந்த பேக்ரவுண்ட் மியூசிக், ஏன்னா டிஎஸ்பி தான் போட்டிருக்காரு. ஸோ பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து உண்மையிலேயே வந்து படத்துக்கு என்ன தேவையோ, அந்த கிராமத்து சப்ஜெக்ட்டுக்கு என்ன தேவையோ அதை வந்து பக்காவாக வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளவுதான் வந்து படத்தில் வந்து பாசிட்டிவாக தெரிஞ்ச விஷயங்கள். ஸோ இது இல்லாமல் படத்தில் வந்து ஏகப்பட்ட நெகட்டிவ்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் என்னன்றதை இப்போ வந்து நம்ம பார்த்தரலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா யோகி பாபு. யோகி பாபு வந்து ஒரு படத்தில் இருக்காரு அப்படின்னா அந்த படத்தில் வந்து எல்லாருமே வந்து ஒரு காமெடியை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி போயிட்டு இருப்பாங்க. ஸோ இதுல வந்து அந்த காமெடின்ற ஜானர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. மேக்ஸிமம் நார்மலாகவே ஹரி படங்கள் பார்த்தாலே ஆக்ஷன் எமோஷனல் தான், அதுல காமெடியெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. இருந்தாலும் யோகி பாபுன்னு ஒரு கேரக்டரை நீங்க உள்ள வச்சிருக்கும் போது மக்கள் எல்லாம் காமெடி எதிர்பார்த்து வருவாங்க. ஸோ அந்த விஷயத்துல காமெடி வந்து சரியா ஒர்க் அவுட் ஆகல, சரியா யோகி பாபு யூஸ் பண்ணலையோ அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணும். அது மட்டும் இல்லாம படத்தினுடைய காட்சிகள் பார்க்கும்போது வந்து அது ஹரியினுடைய பழைய படங்கள் எல்லாமே வந்து ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு. அவருடைய அந்த பூஜை படம், சாமி படம், ஆறு படம், வேங்கை படம், எல்லா படத்துல இருந்து ஒரு ஒரு சீனா எடுத்து மொத்தமா வந்து தச்சு இது ஒரு பெரிய படமா ரிலீஸ் பண்ணிட்டாரோ அப்படின்ற மாதிரிலாம் வரலாம் தோணுச்சு. ஏன்னா நீங்க படம் பார்க்கும்போது இந்த சீன் வந்து அந்த படத்துல இருக்கே, இந்த சீன் அந்த படத்துல இருக்கே அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ அந்த மாதிரி தான் காட்சி அமைப்புகள் இருக்கு. ஸோ அதை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எழுதி இப்போ புது விதமாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா இன்னமுமே வந்து இந்த படம் வந்து அருமையாக வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து 2.5 மணி நேரம் கிட்ட வந்து ஓடிட்டு இருக்கு. 2 மணி நேரம் 36 நிமிஷம் வரைக்கும் படம் ஓடிட்டு இருக்கு. ஸோ அவ்வளோ லென்த்தியாக வந்து ரொம்ப அப்படியே ஜவ்வா இழுத்த மாதிரி ஒரு தோன்றம் தான் தோணுச்சு. எப்படா படம் முடியும், என்னடா செகண்ட் ஹாஃப் இவ்வளோ லென்த்தாக போயிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து ரொம்பவுமே வந்து அப்படியே ஜவ்வா இழுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் இன்னுமே வந்து எடிட்டிங் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி படத்தை வந்து ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரம் 10 நிமிஷம் அந்த அளவுக்கு கொடுத்திருந்தாலே வந்து படம் வந்து ஒரு ஒத்தா தான் இருந்திருக்கும். இன்னொன்று எங்களுக்கு வந்து மிகப்பெரிய மைனஸா என்ன பட்டுச்சு அப்படின்னா, ஹரி படம் எந்த படம் நீங்க பார்த்தாலும் சரி, பாட்டுகள் வந்து எப்படியாவது ஒரு பாட்டு இல்லை ரெண்டு பாட்டாவது வந்து ஹிட் ஆயிரும். ஆனா இந்த படத்துல டிஎஸ்பி வந்து சாங்ஸ் போட்டிருக்காரு. ஒரு சாங்ஸ் கூட வந்து ஒரு கேட்கிற மாதிரியோ நம்ம வந்து பாடல்களை திரும்ப திரும்ப முணுமுணுக்கிற மாதிரியோமான எந்த வித ஒரு பாடல்களுமே வந்து இந்த படத்துல போடவே இல்லை. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா போட்டிருக்காரு, பின்னாடி பேக்ரவுண்ட் பிஜிஎம் வந்து பக்காவா இருந்துச்சு. பட் இருந்தாலும் பாடல்களை வந்து எதுவுமே வந்து மனசுல வந்து நிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து லாஜிக் எல்லாம் சுத்தமாவே எதிர்பார்க்கக்கூடாது. நீங்க தேட்டர் உட்காந்துருக்கீங்க, இந்த படத்தை 200 ரூபாய் டிக்கெட் கொடுத்து வாங்கி நான் போய் படத்தை பாக்குறேன்னா ஒரு சின்ன ஒரு லாஜிக்காக நம்ம எதிர்பார்க்கணும். அந்த மாதிரி லாஜிக்கே கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட விஷால் வந்து இந்த படம் முடியறதுக்குள்ள ஒரு 500 பேர்த்தையாவது வெட்டி கொன்னு கை வேற கால் வேற ரத்த ஆறா வந்து ஓட வச்சிருப்பாப்ல. ஆனா ஒரு போலீஸ் கூட வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணவே பண்ணாது. இது என்ன லாஜிக்னே ஒண்ணுமே புரியல எங்களுக்கு. ஆனா ஒரே ஒரு சீன்ல வந்து விஷாலை வந்து அரெஸ்ட் பண்ண வருவாங்க. அப்பயும் கூட வந்து சமுத்திரகனி ஊழையில வந்துட்டு அதை தடுத்து திரும்ப அவர் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துருவாரு. ஸோ கொஞ்சமாவது ஊர்ல இவ்வளவு பேர்த்த வெட்டி சாச்சிக்கிட்டு இருக்கும், ஒரு போலீஸ் கூட அவரை வந்து கண்டுக்காம விட்டுருச்சு அப்படின்ற விஷயத்துல வந்து கொஞ்சம் நெருடலாக தான் இருக்காது. அந்த காட்சி அமைப்புகள் கொஞ்சம் சரியான முறையில பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு வந்து தோணுச்சு. அது மட்டும் இல்லாம சமுத்திரகனி வந்து எம்எல்ஏவா வருவாரு. ஆனா ஒரு சீன்ல கூட அவர் எம்எல்ஏக்கான ஒரு ஒர்க் பார்த்த மாதிரி எங்கேயுமே இருக்காது. அவர் வந்து விஷாலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாரு, விஷாலுக்கு பூஸ்டப்பா பேசிட்டு இருப்பாரு, விஷால் எங்கேயாவது மாட்டினா போய் காப்பாத்திட்டு இருப்பாரு. இந்த வேலைகளை தான் பண்ணிட்டு இருக்காரு ஒழிய அந்த எம்எல்ஏக்கான வேலை அந்த மாதிரி எந்த சீனுமே வந்து வைக்கப்படவே இல்லை. வசனங்களை வச்சிருப்பாங்க, அந்த எம்எல்ஏ என்னென்ன அந்த வசனங்களை வச்சிருப்பாங்க. இந்த காட்சி அமைப்புகளை வந்து எங்கேயுமே வந்து கொண்டு வரவே இல்லை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வில்லன் ரோலும் வந்து பாத்தீங்கன்னா 3 வில்லன் ரோல் காட்டுறாங்க. ரொம்ப மாசா ரொம்ப பில்டப்பா அப்படிலாம் வந்து காட்டுறாங்க. 3 பேர் சேர்ந்தா விஷாலே அடிச்சு நொறுக்கிடுவாங்கப்பா அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க பில்டப்பா. ஆனா கிளைமேக்ஸ்ல பார்த்தோம்னா விஷால் வந்து அவங்களெல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ணிடுறாரு. வில்லன் ஒரு அடி கூட ஹீரோ அடிக்க மாட்டான். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவுமே டம்மியான வில்லனா தான் வந்து ஹரி கொடுத்துருக்காரு. ஹரி படத்துல எப்பயுமே வந்து வில்லன் கேரக்டர் வந்து செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ இதுல வந்து டோட்டலா வந்து அது அவுட் ஆயிடுச்சு. ஸோ இன்னுமே வந்து வில்லன் ரோல்லாம் வந்து நல்லா எழுதலாம், இன்னுமே ஸ்ட்ராங்கா எழுதியிருந்தாங்க அப்படின்னா படம் இன்னுமே வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்க வேண்டிய படம் தான். ஸோ இந்த வில்லன் ரோலும் டம்மியானதால வந்து ரொம்ப லோ லெவலில் தான் வந்து இந்த படம் வந்து இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஹரி அவர்கள் வந்து சிங்கம் ஒண்ணுக்கு அப்புறம் எந்த ஒரு படமே ப்ராப்பரா எழுதி டைரக்ஷன் பண்ணலையோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து தோணுச்சு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபேமிலி ஆடியன்ஸை மட்டுமே டார்கெட் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் இது. ஒரு நார்மல் ஆடியன்ஸா போய் உட்காந்தீங்க அப்படின்னா உங்களை இது இந்த படம் வந்து பொழுதுபோக்கு பண்ணி என்டர்டைன் பண்ணி உங்களை அனுப்புமா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகம் தான். ஃபேமிலி ஆடியன்ஸும் சில ஆடியன்ஸுக்கு இந்த படம் பிடிக்கும், சில ஆடியன்ஸுக்கு வந்து கண்டிப்பாக அந்த படம் வந்து பிடிக்காது. என்னடா பார்த்த விஷயத்தவே சொல்லிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணும். இந்த படம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷமோ ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு அப்படின்னா இந்த படம் கண்டிப்பாக வந்து பிளாக் பஸ்டர் ஆயிருக்கும். ஏன்னா அன்னைக்கு இருந்த ரசிகர்களுடைய அந்த ரசனைகள் வேற, இப்ப இருக்கிற ரசனைகள் வேற. ஸோ இன்னுமே வந்து ஹரி வந்து அந்த அரைச்சமாவே அரைக்காம புதுசாக ஏதாவது ஒரு கான்செப்ட் ஸ்கிரிப்ட் எழுதி படமா இயக்கி கொண்டு வந்தாரு அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரத்னம் படம் வந்து ஒரு ஆவரேஜான படம் தான். நீங்க போய் ஒரு தடவை ஃபேமிலியோட போய் பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களை திருப்திப்படுத்துமா அப்படின்றதே வந்து டவுட் தான். ஒரு நார்மல் ஆவரேஜ் படம் தான் இந்த வட்டம் ஹரி வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காரு. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நியூ பர்சனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் சினிமா மட்டும் இல்லை, இது இல்லாமல் ஆன்மீகம், வரலாறுன்னு எல்லா விஷயங்களுமே வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதையும் பார்த்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்க. இதே மாதிரியான அடுத்த படத்தில் ஒரு விமர்சனத்தில் உங்களை வந்து சந்திக்கும். நன்றி.